ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சௌக்கியமாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சௌக்கியமாக இருக்கேன். என்னங்க மார்க்கெட் பார்த்தா பயமாக இருக்குது. என்ன இந்த மாதிரி கிராஷ் ஆகுதுன்னு ஒன்றுமே புரியல. பிளட் பாத் கம்ப்ளீட் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா கிடு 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 கிடுன்னு இறங்குது. மெயினாக ரொம்ப பாதிப்பு வந்தது நம்ம cryptocurrency மார்க்கெட்டில் காயின்ஸ் பார்த்தீங்கன்னா bitcoin கொஞ்சம் ஸ்டடியாக தான் இருக்குது. bitcoin கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா நேற்று எங்கே இருந்ததோ இன்றைக்கும் அங்கே தான் இருக்குது. ரெண்டு மூணு நாளாகவே அந்த தொண்ணூத்தாறாயிரம் டாலரு தொண்ணூற்றி ஏழாயிரம் டாலர்கிட்ட தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. பெரிய மாற்றம் கிடையாது bitcoin இல். ஆனால் ஆல்ட்டு காயின்ஸ் ஆல்ட்டு காயின்ஸ் தான் பயங்கரமாக ஃபாலோ ஆகுது. நம்ம வச்சுக்கிறது, நம்ம போர்ட்ஃபோலியோவில் வாங்கி வச்சுக்கிறது அதிகமாக ஆல்ட்டு காயின்ஸு, மெமி காயின்ஸு. இப்போது இந்த ஆல்ட்டு காயின்ஸில் மெயினாக வந்து இங்கே america வில் அவங்க இன்னைக்கு சொன்ன இன்ஃபர்மேஷன் பிரகாரம் cryptocurrency பற்றி எவ்ரிடே உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். இன்னைக்கு அப்டேட் என்னன்னா, அவங்க ஸ்டேபிள் காயின்ஸ் மெயினாக ஆல்ட் காயின்ஸில் கூட stable coins stable coins almost நான் சொன்ன top twenty coins coin market கேப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டாப் டுவெண்ட்டி காயின்ஸ் லிஸ்ட்டு வரும். அந்த லிஸ்ட் ஆஃப் காயின்ஸ் தான் இங்கே america வில் ரெகுலேட் பண்ண போகிறாங்க. இருபது மேக்ஸிமம் ஒரு ஐம்பது காயின் தான் ஸ்டேபிள் காயின்ஸு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அது பற்றி கிளியராக என்ன டீட்டெயில்ஸ் கொடுத்தாங்கன்னா, இந்த ஸ்டேபிள் காயின்ஸுக்கு ஃப்யூச்சரில் பேமெண்ட்டை யூஸ் பண்ணுறதுக்கு பர்பஸ் சர்வ் ஆகும். ஆனால் மெமி காயின்ஸு எதுக்கு யூஸ் ஆகும்? மெமி காயின்ஸ் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது? மெமி காயின்ஸில் நம்ம shiba காயின் கூட இருக்குது, பார்க்கணும். மெமி காயின்ஸ் வந்து அவங்க சொல்கிறது பிரகாரம் பார்த்தாக்கா மெமி காயின்ஸால் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. அவங்க பிளாக் செயின் டெக்னாலஜி இருந்தாலும் மெமி காயின்ஸ் இருக்கிற கம்பெனிஸ் கிட்ட போய் பிளாக் செயின் டெக்னாலஜி யார் யூஸ் பண்ண போகிறாங்க? யூஸ் பண்ண மாட்டாங்க. ஸ்டேபிள் காயின்ஸ் நல்ல கம்பெனிஸ், அதிகமாக கம்பெனிஸ் இருக்குது. மேஜராக இங்கே வந்த ப்ராப்ளம் என்னன்னா, ஏகப்பட்ட காயின்ஸ் ஏகப்பட்ட பயங்கரமாக கொண்டு வந்துட்டாங்க. ஒரு நாளைக்கு ஆயிரம் காயின் வருது, மின்ட் பண்ணிடுறாங்க, வச்சிடுறாங்க வச்சிடுறாங்க வச்சிடுறாங்க, ட்ரேடிங் பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி ஃப்ராட் நடக்குது. அதால் ஃபஸ்ட்டு வந்து காயின்ஸ் எல்லாமே மின்ட் பண்ணணும்னா கம்ப்ளீட்டாக எல்லா காயின் கம்பெனிஸ்காரும் யார் இருந்தாலும் அவங்க ஆரம்பிக்கணுன்னா முதல்ல இங்கே ஒரு ரெகுலேட்டரி டிபார்ட்மெண்ட் ஒன்று வைக்கிறாங்க.
ஒயிட் ஹவுஸ் crypto கவுன்சில்னு ஒரு டிபார்ட்மெண்ட் வச்சுருக்காங்க. அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு சேர்ந்த கம்பெனியில் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு அவங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணி அவங்க பர்மிஷன் கொடுத்தாதான் ஒன்றுமே காயின்ன்றது மின்ட் பண்ணி மார்க்கெட்டில் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு ரூல் கொண்டு வர்றதா ஐடியா இருக்குது. கொண்டு வந்துட்டாங்க, ஆல்ரெடி நேற்று அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஃப்யூச்சரில் யாரும் கூட இந்த மாதிரி டெய்லி ஒரு ஆயிரம் காயின் கொண்டு வர்றது, இப்போவே ஏகப்பட்ட காயின் இருக்குது, எந்த காயின் எதுன்னு யாருக்குமே தெரியல. அதால் ஃபஸ்ட்டு அதை கண்ட்ரோல் பண்ணணும். இங்கே ரெகுலேஷன் america வில் ரெகுலேட் பண்ணுறதுக்கு பில்லு crypto கரன்சியை ரெகுலேட் பண்ணுறதுக்கு அவங்க சொல்கிற இப்போது எல்லாருக்கும் மைண்டில் ஒரு டவுட் இருக்கும். இப்போது பையிங் பண்ணணுமா, செல் பண்ணணுமா, ஹோல்ட் பண்ணணுமா, இது மூணு தான் நமக்கு மைண்டில் இருக்கிற பிரச்சனை cryptocurrency பற்றி. ஃப்யூச்சரில் cryptocurrency எப்படி இருக்கும் என்னன்றது எல்லாருக்கும் ஒரு பயம் வந்துருச்சு. இந்த மாதிரி ஃபால் ஆகும்னு யாரும் எதிர்பார்க்கல. trump சார் வந்த அப்புறம் நிறைய மாற்றங்கள் பார்த்தோம். நவம்பர் அஞ்சாம் தேதியிலேருந்து கிடு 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 கிடுன்னு ஏறிடுச்சு. bitcoin all time hike one lakh ten thousand dollars வரைக்கும் ஆல் டைம் ஹை ரீச் ஆச்சு. நல்ல பாசிட்டிவ் நியூஸஸ் நல்லா இருக்கிறது. மார்க்கெட் நல்லா ஆல்ட் காயின்ஸ் எல்லாம் கிடு கிடு கிடுன்னு மேலே ஏறி இருக்கு. இப்போ எல்லாம் இறங்க ஆரம்பிச்சிருக்கு. கீழே இறங்குது இறங்குது இறங்குது. எங்கே போய் இறங்குது, எங்கே போய் முடிய போகுது ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அந்த நிலவரத்தில் இருக்குது நம்ம crypto கரன்சி மார்க்கெட்டு. ஓகே, இப்போது நீங்களும் பார்ப்பீங்க, உங்களுக்கும் வருத்தம், எல்லாருக்கும் வருத்தமாக இருக்குது. மா போர்ட்ஃபோலியோ காலையில் போர்ட்ஃபோலியோ பார்த்தாக்கா என்னடா இது இந்த மாதிரி மாட்டிக்கிட்டோமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அப்படின்னு ஒரு பயம் ம மனசில் இருக்கும். எப்படி நம்ம பணம் வரப்போகுதுன்னு பாருங்கள். பார்த்து போர்ட்ஃபோலியோ நீங்களே மேனேஜ் பண்ணிக்கோங்க. யாரும் எல்லாரும் சொல்கிற மாதிரி ஏதோ வீடியோஸ் அந்த காயின்ஸ் வாங்குங்க இந்த காயின்ஸ் வாங்குங்க அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். மெயினாக நான் சொல்கிற காயின்ஸ் வந்து டாப் டுவெண்ட்டி காயின்ஸில் ஸ்டேபிள் காயின்ஸில் இருக்கிற காயின்ஸ் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எந்த பயம் இல்லை. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஸ்டேபிள் காயின்ஸு சிந்தட்டிக் கரன்சியாக சிந்தட்டிக் கரன்சியாக ஃப்யூச்சரில் யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஸ்டேபிள் காயின்ஸை உடனடியாக ரெகுலேட் பண்ணுறோம். அது பில்லு பாஸ் பண்ணிவிட்டு ரெகுலரைஸ் பண்ணிவிடுவோம். ஸோ ஸ்டேபிள் காயின்ஸ் பற்றி உங்களுக்கு கவலை இருக்காது. ஆனால் மெமி காயின்ஸு எதுக்கும் உதவாது மெமி காயின்ஸு. அதால் மெமி காயின்ஸு கொஞ்சம் சஸ்பெஷனாக இருக்குது. இதில் நம்ம shiba இனு காயின் சமாச்சாரம் என்னன்றது பார்க்கணும். shiba இனு காயின் கூட மெமி காயின் தானே. மெமி காயின் இது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா shiba இனு காயினு கிட்டத்தட்ட ஐநூற்றி எண்பத்தொம்போது ட்ரில்லியன் காயின்ஸ் மின்ட் பண்ணியிருக்காங்க. எதுக்கு மின்ட் பண்ணுறாங்க அத்தனை காயின்ஸு? எதுக்கு, யாருக்காக இவங்க இத்தனை காயின்ஸ் மின்ட் பண்ணுறாங்க? ஏதோ ஃப்ராட் பண்ணுறதுக்கு தான் இந்த மாதிரி மின்ட் பண்ணி பண்ணியிருக்காங்க அப்படின்றாங்க. இது பார்க்கணும் ஃப்யூச்சரில் இன்னும் என்னென்ன மாற்றங்கள் வரும். ஏன்னா அவங்க ச சப்ளை கூட பார்க்குறாங்க. ஸ்டேபிள் காயின்ஸில் கம்மியாக சப்ளை இருக்கிற காயின்ஸு, சர்க்குலேஷன் சப்ளை இருக்கிற காயின்ஸு, அவங்க கம்பெனி பேக்ரவுண்டு, அவங்க பிளாக் செயின் டெக்னாலஜி, எக்கோ சிஸ்டம் எப்படி இருக்குது, இதெல்லாம் பார்த்து தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து ரெகுலேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஆட்டோமேட்டிக்காக எப்போ america வில் அவங்க ரெகுலேஷன் இந்த மாதிரி பண்ணுறோன்னு பில்லு ஒன்று பாஸ் பண்ணிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மிச்சம் நாடுகளெல்லாம் america வை ஃபாலோ பண்ணி தான் டிசைட் பண்ணுவாங்க. தனிப்பட்ட முறையில் அவங்க வந்து இந்த காயின்ஸ் பண்ணுவோம் அந்த காயின்ஸ் பண்ணுவோம்னு சொல்ல மாட்டாங்க. முக்கியமாக நம்ம இந்தியாவுக்கு வந்தப்போ நேற்று ஒரு மீட்டிங்கில் நிர்மலா சீதாராமன் பேசுகிறப்போ, அவங்க ஸ்ரீமதி நிர்மலா சீதாராமன் நம்ம ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ஆஃப்டர் பட்ஜெட் ஸ்பீச்சில் crypto கரன்சியை ரெகுலேட் பண்ணுறதுக்கு நாங்கள் இன்னும் ஒன்றும் முடிவெடுக்கலை, டைம் பிடிக்கும், நாங்கள் பார்த்து தான் பண்ணுவோம், சொல்லியிருக்கோம் பண்ணுறோன்னு பார்த்து தான் பண்ணுவோன்ற மாதிரி தான் அவங்க பேச்சு அடிப்படுது. ஸோ இப்போ வந்து உங்கள் போர்ட்ஃபோலியோ எப்படி நீங்கள் சரி கட்ட போகிறீங்க, எப்படி இதுலேருந்து வெளியே வர போகிறீங்க என்னன்றது தான் எனக்கு பயங்கரமாக கவலையாக இருக்குது. என்னடா இது மார்க்கெட் இந்த மாதிரி உழுது, மார்க்கெட் எப்போ தான் ரிவைவ் ஆகும், இன்னும் டைம் பிடிக்கும். பட் ஒரு விஷயம் சொல்கிறேன், உங்களுக்கு எல்லாருக்கும் டெய்லி எவ்ரிடே உங்களுக்கு அப்டேட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். பாருங்கள், பார்க்காத என் வீடியோஸ் பார்க்குறது பார்க்காதது உங்கள் இஷ்டம். இது வந்து பிளட் பாத்து, என்ன பண் நடக்குதுன்னு யாருக்குமே தெரியல. நேற்று காலையில் முந்தா நாள் காலையில் அவங்க அனௌன்ஸ் ரெகுலேஷன் பில் அனௌன்ஸ் பண்ணதுலேருந்து எல்லாமே கிடு கிடு கிடுன்னு இறங்குதுச்சு. புது காயின்ஸ் எல்லாம் யார் மின்ட் பண்ணாலும் கம்பல்சரியாக பர்மிஷன்ஸ் எடுத்துக்கிட்டு தான், ரெகுலேஷன்ஸுக்கு ஒத்துக்கிட்டு தான் அவங்க புது காயின் மின்ட் பண்ணணும். ஏன்னா trump காயின் வந்து, trump காயின் என்ன பர்பஸ் ஒன்றும் தெரியல. அதுக்கு பிளாக் செயின் டெக்னாலஜி கிடையாது, ஒன்றும் கிடையாது. Trump coin official Trump coin ஒன்று ரிலீஸ் பண்ணிட்டாங்க, கிடு கிடுன்னு எல்லாம் வாங்கிட்டாங்க, உடனே மேலே போயிடுச்சு, இப்போ கீழே வந்துடுச்சு. அது ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூபா கிட்ட. காயின் மார்க்கெட் கேப்பில் போங்க, டாப் டுவெண்ட்டி காயின்ஸ் சர்ச் பண்ணுங்கள். அதில் சில காயின்ஸ் சொல்கிறேன். etherium ஒன்று பார்த்துக்கோங்க, etherium ஒன்று நல்ல காயின், ஸ்டேபிள் காயின், அதுக்கு ஒன்றும் பயம் இல்லை. solana ஒன்று நல்ல காயின், அது ஒன்று நல்லாயிருக்கும். xrp ரிப்பிள் அது ஒன்று நல்லா இருக்கும். xrp ரிப்பிள் இன்னொரு நியூஸ் என்னென்னா, அதில் இது வரைக்கும் கேஸ் ஒன்றும் க்ளோஸ் ஆகலை. அவங்க என்னமோ திருப்பி அப்பீலுக்கு போகிறதா எஸ்சிசி கொஞ்சம் இன்னும் முழுசாக கேஸ் முடியல அப்படின்னு சொல்கிறாரு. அது ஒன்று பார்த்துக்கோங்க. xrp ரொம்ப லோக்கு வந்திருக்கு, கொஞ்சம் பையிங் பண்ணாதீங்க, வெயிட் பண்ணுங்கள். மார்க்கெட் சுச்சுவேஷன் பார்த்துக்கிட்டு ஃபர்தராக ஃப்யூச்சரில் பண்ணிக்கிறது இருந்தால் பண்ணிக்கோங்க. மெமி காயின் சமாச்சாரம், ஏன்னா பெப்பி காயின் எல்லாம் ரொம்ப லோக்கு வந்துடுச்சு, பயங்கரமாக லோக்கு வந்துடுச்சு. பாப் கேட்டு இதெல்லாம் வந்து கீழே இறங்குது, கிடுகிடுன்னு கீழே இறங்குது. gala காயினும், gala காயின் நல்ல காயின், gala காயின் நல்ல காயின், அதுக்கு வந்து ரெகுலரைஸில் இருக்கும் கண்டிப்பாக. அது கேமிங் காயின், அது ரெண்டு ரூபா கீழே வந்திருக்கு. கண்டிப்பாக அந்த மாதிரி காயின்ஸ் பார்த்து நல்ல காயின்ஸாக வாங்கி உங்கள் போர்ட்ஃபோலியோ சரி பண்ணிக்கோங்க. அதுதான் இந்த இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன். நான் கொடுக்குற இன்ஃபர்மேஷன் என்ன, உங்கள் போர்ட்ஃபோலியோ சரி பண்ணிக்கிட்டு இனிமேல் மெமி காயின்ஸ் மேலே ஜாஸ்தி கான்சன்ட்ரேட் பண்ணாமல் ஸ்டேபிள் காயின்ஸ், நல்ல காயின்ஸை பார்த்து வாங்கி வச்சுக்கோங்க. ஃப்யூச்சர் மாத்திரம் நல்லா இருக்கும். crypto கரன்சிக்கு ஃப்யூச்சர் நல்ல ஃப்யூச்சர் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இன்னொரு இன்ஃபர்மேஷன் என்னென்னா, உங்களில் யாருக்காவது crypto எக்ஸ்சேஞ்சில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கணும்னா coindcx எக்ஸ்சேஞ்ச் நல்லா இருக்குது. அதில் ஐஎன்ஆர் டெபாசிட் வித்ட்ரால் நல்லா இருக்குது. உங்களுக்கு லிங்க் வேணும்னா coindcx link என் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் அந்த லிங்க் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆப் உங்களுக்கு வந்துடும். அதில் கேஒய்சி முடிச்சிங்கன்னா வித்தின் ஒன் ஹவர் உங்களுக்கு ட்ரேடிங் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். பாருங்கள், பார்த்து பத்திரமா பேலன்ஸ் பண்ணிக்கோங்க உங்கள் போர்ட்ஃபோலியோ. ஃபர்தராக மெமி காயின்ஸை அதிகமாக நம்பாதீங்க. நான் முடிவாக சொல்லிடுறேன். இது நான் சொல்கிறேன்னு நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க. முடிவாக மெமி காயின்ஸை விட்டுட்டு ஸ்டேபிள் காயின்ஸை பார்த்துக்க இருக்கிற போர்ட்ஃபோலியோ ஷிஃப்ட் பண்ணி மெமி காயின்ஸை எடுத்துகிட்டு ஸ்டேபிள் காயின்ஸுக்கு பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தயவுசெய்து நல்லா லைக்ஸ் வைங்க, நல்லா ஷேர் பண்ணுங்கள், நல்லா Subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். பாய்.